அறிவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ் அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ் இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்கும் நாலு மணிக்கு அப்போ நான் பக்கத்துல நிற்கிறேன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கையை இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்க போனாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் நைட் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை ஆனா இப்ப ஒரு மாசம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்க எனக்கே தெரியல எனக்கே தெரியல கேப்டனுக்கு கண்ணு வந்து வைட ஓப்பன் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆனதே இல்ல அவருக்கு உங்களுக்கு ஆரம்பிச்சது சுதீஷ் வந்து மியான்ல இருந்து நான் சொல்றேன் இடம் பத்தாது சிஎம் கிட்ட பேச பேசுறாங்க அப்புறம் பிரபா கிட்ட உதயா நம்பர் இருந்துச்சு பிரபா கிட்ட சொன்னேன் உதயாவுக்கு இங்கே தான் இருந்தாப்ல ஒன் ஹவர் அப்ப எனக்கு தோணலை எனக்கு மயக்கமா இருந்துச்சு அவன் உதயா போன தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அப்புறம் பிரபா ட்ரை பண்ணா எடுக்கல தயாநிதி மாதிரி எனக்கு போன் உடனே அவர் எடுத்த அப்போ நான் பேசுறேன் தயாநிதி மாருட்டு நிச்சயமாக கட்சி அலுவலகம் நிச்சயம் இடம் எங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை அரசாங்கம் பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க நான் லைன்ல வர மறுபடியும் வரவே இல்லை இருபத்தி ஐந்தாம் தேதி செக்கப்புக்கு கூட்டு போனோம் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் மியாட் மருத்துவமனை கிறிஸ்துவர்களுடையது அதனால இன்றைக்கி எந்த டாக்டர்ஸும் இல்லை இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க எனக்கு பொதுவாகவே எட்டுன்னா கொஞ்சம் பயம் எப்பயுமே எனக்கு ஒரு சென்டிமெண்ட் எட்டு இருபத்தி ஆறுனா ஒரு சென்டிமெண்ட் நான் பயப்படுறேன் இல்லை நான் இருபத்தஞ்சி தலைவரை கூப்பிட்டு வரேன் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க இன்னைக்கு ஈவினிங்கு நீங்கள் தலைவரை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டர்ஸேன்ட்டு சொல்கிறாங்க இது மாதிரி உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த கேப்டன் இறந்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் உலகம் முழுக்க அவரை எத்தனை எத்தனை முறை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன் எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் எவ்வளோ பண்ணியிருக்கும் அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போறேன் ஈவினிங் கேப்டன் வந்துடுவாரு சமையல் பண்ணி வைங்க அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட் ஆனால் இருபத்தாறு காலையில் போனால் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் நார்மல் டெஸ்ட்டு தான் நடக்குது அப்போது இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்க என்ன பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு நாங்கள் நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும் இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு ஓட்டு போயிடலாம் மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது ஏன்னா நம்மளை விட மருத்துவர்களுக்கு தெரியும் அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்கே இருந்தார் இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்கே இருந்தார் நானும் கூடே தான் இருப்பேன் கேப்டன் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்குது நாலு மணிக்கு அப்போ நான் பக்கத்தில் நிற்கிறேன் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கையை அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க நீங்கள் பேசினா தான் அவர் நல்ல ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு நீங்கள் பேசுகிறது தான் அவருக்கு நல்ல ஏ மைண்டில் ஏறும் நான் பேசிக்கிட்டே இருக்கேன் கேப்டன் என்ன நம்ம தான் இருக்கேன் உங்க பக்கத்துல தான் இருக்கேன் உங்களுக்கு எதுவுமே ஆகாது நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போறோம் தைரியமா இருங்க தைரியமா இருங்க நான் சொல்றேன் நான் பேசுறது அவருக்கு நல்லா கேக்குது ரெஸ்பாண்ட் பண்றாரு ஆனா மூச்சு விட முடியாம சிரமப்படுறாரு ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு நான் கேட்கிறேன் டாக்டர் கிட்ட என்னாச்சு என்னாச்சு ஏன் மூச்சு திணறது அவங்க என்கிட்ட ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறாங்க என்ன ஃபைவ் இயர்ஸ் என் அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி நாங்க பழகிட்டோம் அவங்க சொல்லுவாங்க கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நீங்க தான் இது மாதிரி அந்த ஒரு பேஷண்டோட ஒய்ஃபும் இந்த மியாட் மருந்து மண்ணி பார்த்ததான் வரலாறே இல்லைன்னு சீஃப் டாக்டர்ல இருந்து எல்லாரும் சொல்வாங்க என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான் வேறு எதுவுமே இல்லை பிரபாஷமும் கூட கிடையாது அவங்கள என்ன சின்னப்ப சோறு விட்டு வளர்த்த அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துக்கிட்டாங்க என்னுடைய முழு கௌனும் கேப்டன் மட்டும்தான் வேறு எதுவுமே இல்லை அது பசங்களுக்கு தெரியும் அப்படியே வாங்கினேன் இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்கே போனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன் ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல எனக்கே தெரியல அப்போ சொல்றாங்க மூச்சு திணறல் ஆரம்பியன்னு அதுக்கப்புறம் இப்பதான் உங்களோட நான் பேசுறேன் அப்ப டாக்டர் சொல்றாங்க சொல்லு இருங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறார் நான் நம்பவே இல்லை அப்படி இல்லை இல்லை கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது அவர் நல்லா ஆயிடுவாருன்னு நான் கான்ஃபிடெண்ட்டாக பேசுறேன் அப்போ கூட அவர் நல்லா ஆயிடுவாரு நல்லா ஆயிடுவாரு அப்போ எல்லா டாக்டர்ஸையும் என் கையை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ வருஷம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க நாங்கள் இப்போ எப்படியாவது இப்போ இந்த மாதிரி சொன்னதில்லை சொல்லிருங்க யாருக்கு சொல்லமோ சொல்லுங்க என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்கு தான் போட்டேன் ஏன்னா என் தம்பி எப்பயுமே நான் வந்து மிட் நைட்ல யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் எவ்வளோ வாட்டி நான் கேப்டன் செக்அப்பு மிட் நைட்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன் அப்போ சுதீஷ்கு ஃபோன் பண்ண என்ன இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு தன்னதெல்லாம் இருக்கு என்ன பண்ணுவேன் வந்துதான் ஆகணும் அப்படின்ற அப்போ ஃபோர் தேர்ட்டி உடனே வரோன்னு சுதீஷும் எங்கள் தம்பி வைஃப் ஜோதி வந்தாங்க அடுத்தது சாமுக்கு சொல்லுங்கன்ற அவங்க பாம்பேல இருந்தாங்க அவங்களுக்கு சொன்னேன் அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சட்டத்துக்கு முருகேசன் ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் அவரோட உயிர் டாக்டர்ஸ் அப்போ சொல்லும் போது நான் இவர் யாரை கான்டாக்ட் பண்ணும் தெரியல செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்குது மூச்சு திணறலுக்கு இருக்கு வென்டிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்றேன் உடனே செந்தில் ஃபோன் எடுத்தான் பட் பாரசாதி முருகேசனால எடுக்க முடியல அப்புறம் எங்கள் சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா அவங்க டாக்டர்ஸ் மதுரையில் இருக்காங்க அவங்க கிட்ட நான் கேட்குறேன் ஃபோன் பண்ணி ஏன்னா சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க என்ன பண்ணணும் அவங்க சொல்றாங்க ஒன்னும் ஆகாது நீ இரு நீ தைரியமா எனக்கு தாருதல் சொல்ற கேப்டனுக்கு கண்ணு வந்து வயட ஓபன் ஆயிடுச்சு ஆனதே இல்ல வரைக்கும் உங்ககிட்ட சொல்றேன் நான் கேக்குறேன் டாக்டர் கிட்ட ஏன் கண்ணு இவ்வளவு ஓபன் ஆயிடுச்சு மூச்சு தென்னற்சான் டென் போச்சு அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கண்ணுல ஒட்டுனாங்க அவங்க நான் அப்ப கூட சொல்றேன் சொல்றியே ஒட்டுறீங்க எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றது அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்குட்டாங்க இல்ல கண்ணு ஓப்பனா இருந்தால் ட்ரை ஆயிடும் அது நல்லா ஒட்டி இருக்கும் அப்புறம் எடுத்துடலாம் எனக்கு சமாதானம் சொல்றாங்க எனக்கு தெரியல அப்போ கூட இறந்துட்டார் ஏன்னா வென்டிலேஷன்ல போட்டதுனால ப்ரீத்திங் இருக்கு நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன் முக்கால் டாட் ரைட்டன முக்கால்வாசி கேப்டன் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து பாத்து டாக்டர் ஆயிட்டேன் பல்ஸ் எவ்ளோ பிபி எவ்ளோ சுகர் எவ்ளோ எல்லாமே பாப்பேன் எல்லாமே நான் பாப்பேன் சோ பல்ஸ் நல்லா இருக்கு பிபி நல்லா இருக்கு சேச்சுரேஷன் நல்லா இருக்கு ஏன் கேப்டன் வந்து போய்க்க மாட்டாருன்னு சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் இல்ல இப்ப வென்டிலேஷன்ல இருக்கிறதால அப்படி இருக்கு எடுத்தா கிடையாது என்றாரு அப்ப அதுக்குள்ள சுதீஷ் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு இதான் அன்னைக்கு ஆக்சுவலி நடந்தது ஏன்னா செயர் கொடுப்பது கொடுக்க பிறகு இப்போதான் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கிட்ட நான் பேசணும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும் இப்போ உங்க எல்லாருடைய கோரிக்கை இதை வந்து கோவிலாக ஆக்கணும் இப்போ நான் சொல்றேன் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனுடைய கோவில் ஒட்டுமொத்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கோவிலாக உருவாக்கு சாதாரணமான தலைவர் ஜாதி மதம் மொழி இனம் அனைத்தையும் கடந்த நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் தமிழ்நாடு முழுக்க என்ன நடக்குது எந்த தலைவருக்கும் நடக்காத விஷயம் இந்த நேரத்தில் நான் பல பேருக்கு நான் நன்றி சொல்லும் இது கேப்டனுடைய நினைவேந்தல் ஆனால் அவருடைய வாழ்க்கையை உயர்த்திய இரண்டு உள்ள உயிர்கள் ஒன்று எங்கள் அன்பு அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களுக்கும் எங்கள் பொதுச் செயலாளர் ராமுவசந்தன் அவர்களுக்கு வளர்ச்சியில மிகப்பெரிய பங்காற்றியவர்கள் அதனால நிச்சயமா நான் சொல்றேன் ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்கும் நமது தமிழ்நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி டிவியை போட்டவங்க ஒருத்தர் வீட்டுல கூட சமையல் பண்ணாம சாப்பிடாம கேட்டனுக்காக கண்ணீர் விட்டு அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு தேசிய உருப்போக திராவிட கழகத்தின் சார்பாக இருக்கிற கூப்பி நான் நன்றிய ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் நம்ம தமிழர்கள் இன்னைக்கு ஒரு கட்சி தலைவர் இருந்தால் அந்த கட்சி மட்டும்தான் இரங்கல் செய்வாங்க ஆனா இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல நான் ஏதோ சென்னையில இருக்கேன்னு நினைக்க ஒவ்வொரு கிராமத்திலையும் புகைப்படம் ஒவ்வொரு கேப்டன் புகைப்படம் வச்சு ஒவ்வொரு ஊர்லயும் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறீர்களே என் அன்பு மக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் நான் கடங்கோடியில் இருக்க எங்கள் அத்தனை மக்களுக்கும் என் நன்றியை நான் சொல்றேன் இப்ப நம்ம போடுற அன்னதானம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இந்த இடத்தில் தொடரும் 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 இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது நீங்க எல்லாரும் சொன்னீங்க ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிக்கணும் இது எப்பயோ நான் பண்ணிட்டேன் பத்து கேப்டன் எப்ப இறந்தாரோ அன்னைக்கே பண்ணியாச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் முதல்ல வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதானம் ட்ரஸ்ட் இது இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எப்போயும் நம்ம இந்த ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டோம் இதுக்கான பேங்க் அக்கவுண்ட் அதே மாதிரி பேன் ஐடி எல்லாமே வந்துருச்சு இனிமேல் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனுக்கு அப்புறம் நானும் நம்ம நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் எங்கள் இரண்டு பிள்ளைகள் எங்கள் பேர பிள்ளைகள் அவங்க பேர பிள்ளைங்கள் அவங்க பேர இந்த இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இது தொடரும் இந்த இடத்துல அவரை வைக்கிறப்போ நம்ம சொல்றோம் சுதீஷ் வந்து மியாட்ல இருக்கிறப்ப சிஎம் கூட பேசணும் உங்களுக்கு தெரியாது அதெல்லாம் இப்போ எதோ நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க யூடியூப்ல நான் பாத்துட்டு இருக்கேன் எல்லாமே நான் ஓபன் பண்ணிடுறேன் சுதீஷ் வந்து மியாட்ல இருந்து நான் சொல்றேன் ஆபீஸ் இடம் பத்தாது சிஎம் கிட்ட பேசு சிஎம் கிட்ட நிச்சயம் ஆபீஸ்ல இடம் பத்தாது எங்களுக்கு ராஜாஜி ஹால் கொடுங்க அப்படின்னு நம்ம கேக்குறோம் நம்ம கேட்கலன்னு ஒருத்தர் சொல்றாங்க என்னென்னவோ சொல்கிறேன் நான் என்ன நடந்துச்சு அப்படியே ஓப்பனாக அவங்க கிட்ட சொல்றேன் இதான் உண்மை மியாண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே ராஜாஜி ஹால் எங்களுக்கு கொடுக்கணும் ஏன்னா கட்சி ஆஃபீஸ் நிச்சயம் இடம் பார்த்தா வீட்டுக்கு போய் ஒரு சின்ன சடங்கு பண்ணிட்டு நேராக ராஜாஜி ஹால் கொண்டு வந்துரும் பட் நம்மளுக்கு அங்கே இருந்து திருப்பி பதிலே வரல இதுதான் உண்மை பதிலே வரல நம்மளுக்கு சரி வேற வழி இல்லை கேப்டனை வந்து ரொம்ப நேரம் நம்ம அப்படியே வச்சிருக்க முடியாது டிசைட் பண்ணோம் ஓகே நம்ம கட்சி ஆஃபீஸ் இருக்கு நம்ம அங்க வச்சு தலைவருக்கு என்னென்ன செய்யணும் நம்ம தொண்டர்கள் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்க கொண்டு வந்தோம் நீங்க பார்த்தீங்க எந்த அளவு அன்னைக்கு ஜனம் நெருக்கடியே முதலமைச்சரே வீட்டுக்குள்ள வர முடியல இங்க வந்த மந்திரிகள் கவர்னர்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாரும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள வந்தாங்க எல்லாருக்குமே அது தெரியும் மறுநாள் விட மிக அதிகமாக கிரவுடு வரப்போகுதுன்றது நிச்சயம் எனக்கு தெரியும் அப்போ உதயாநிதி எல்லாருமே கூட தான் இருந்தாங்க அப்போ நான் வந்து அவங்களோட பேசணும் நிச்சயம் இந்த இடம் பத்தாது ராஜாஜிஹால் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது இடம் கேட்கணும் அப்படின்னு பேசணும்னு நினைக்கிறோம் அப்போ நம்பர் எனக்கு யார் நம்பரும் எனக்கு தெரியாது யார் யார்ட்டையும் கேட்டுட்டேன் அப்புறம் பிரபா கிட்ட உதயா நம்பர் இருந்துச்சு பிரபா கிட்டே சொன்னேன் உதியாவுக்கு ஃபோன் போடு ஏன்னா இங்கே தான் இருந்தாப்புல ஒன் ஹவர் அப்போ எனக்கு தோணலை எனக்கு மயக்கமாக இருந்துச்சு அவன் ப்ர உதயா போன பிறகு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அப்புறம் பிரபா ட்ரை பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அப்புறம் தயாநிதி மாறன் கூட வந்திருந்தார் அவருக்கு போடு தயாநிதி மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க உடனே அவர் எடுத்தார் அப்போ நான் பேசுகிறேன் தயாநிதி மாறன்ட்டு நிச்சயமாக கட்சி அலுவலகம் நிச்சயம் இடம் பற்றாது எங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை அரசாங்கம் தர வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன் முதியா ஃபோன் பண்ணோம் எடுக்கல கிட்ட நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் சொல்கிறோம் அவர் சொல்கிறார் பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க நான் லைனில் வரேன் மறுபடியும் வரவே இல்லை மறுபடியும் நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன் தயாநிதிமார்க்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி எனக்கு கனெக்ட் பண்ணுறாங்க அப்போ எடுத்தார் அப்போ சொல்றாரு ஹால் கிடையாது ரெனிவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு அதனால் ராஜாஜியால் கொடுக்க முடியாது வேறு ஏதாவது இடம் நீங்கள் சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன் சென்ட் ஜான் ஸ்கூலுன்னு ஒன்று இங்கே வந்து ஜீசஸ் கால்ஸுன்னு ஒரு இடம் அந்த கிரவுண்ட் அதெல்லாம் சொல்கிறேன் நான் சொன்னேன் நிச்சயம் அந்த இடமெல்லாம் பத்தாது ஏன்னா எந்த அளவுக்கு கேப்டன் க்ரௌடு வரும்னு எங்களுக்கு தெரியும் நிச்சயம் அது பத்தாது வேறு என்ன வேறு ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள் தீவு திடல்ன்னு நான் சொல்கிறோம் தீவு திடலா ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கொடுங்க நடப்பு பேசிட்டு வரோம் அப்புறம் பேசிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு லைன்ல வந்தார் அப்போ சொல்றாரு அப்பயும் நான் கேட்குறோம் ராஜா ஜெஹால் கொடுங்க இல்லை அது ரூல்ட் அவுட் அதை பத்தி பேசாதீங்க அது முடியாது அப்போ நான் இம்மிடியா சொல்றேன் ஓகே இந்த ஸ்கூல் கிரௌண்ட்ல எங்களுக்கு பத்தாது தீவு திட்டல் ஓகே பண்ணுங்க சொல்றேன் உடனே அடுத்த பத்தாவது நிமிஷம் தீவு திட்டல் ஓகே அப்படின்ட்டாங்க அப்போ என் கூட சுதீஷ் முருகேசன் பார்த்தார்த்தி எல்லாரும் என் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க இப்போ அவன் ஃபோன் அதுக்கப்புறம் நான் பேசல அவங்க கிட்ட கொடுத்துட்டேன் தீவு ஊத்துடல் ஓகேன்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க நான் கொடுத்துட்டேன் அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும் நம்ம இவங்க எல்லாரும் கிரவுண்டுக்கு போயிட்டாங்க முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் கேப்டனுடைய இறுதி பயணத்தில் வந்து கலந்து கொண்டு அத்தனை தலைவர்களுக்கும் கலை துறையை சேர்ந்தவர்களுக்கும் எங்கள் தொண்டர்களுக்கும் பொது மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை சொல்கிறேன் காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க அதே போல் பத்திரிகை நண்பர்கள் யூடியூப் சேனலை சேர்ந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் எங்க நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அதற்கு எல்லாம் மேல இந்த உட்காந்துருக்காங்க பாருங்க எங்கள் தொண்டர் படை அவங்களுக்கு கேப்டனை தவிர ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு அவளுக்கு உயிர் உடல் பொருள் ஆவி வாழ்க்கை எல்லாமே நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை அனுஜ் ஸ்டைல் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் ஸ்டைல்ஸ்